மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அது யாருக்கு வரம், அந்த யோகம் யாருக்கு அமைஞ்சிருக்குங்கிறத ஜோதிட ரீதியாக சொல்லுங்கள் ஐயா.
ஆகாசாத் பதிதம் தோயம் சாகரம் பிரதிகச்சதியும் சர்வதேவ நமஸ்காரகா கேசவம் பிரதிகச்சதி. இப்போ ஒரு நேயர் மிக அருமையான கேள்வி கேட்டார். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவருமே எல்லாருக்கும் அமைவதில்லையே, இதை பற்றி என்னன்ட்டு. நம்ம ஊரில் ஒரு பழமொழி ஒன்று, பொண்ணு வாய்க்கும் புண்ணியவானுக்கு, பெண்டு வாய்க்கும் பாக்கியவானுக்குன்னு சொல்லி. ஒருத்தனுக்கு நல்ல யோகங்கள் இருக்கும், நிறையா கொள்ளையாக சம்பாதிப்பான். ஆனால் அவனுக்கு ஒரு நல்ல மனைவி இருப்பாளனா இருக்க மாட்டான். அந்த மனைவி அமைஞ்சாச்சுன்னு சொன்னால் அதுதான் சொர்க்கம் அவனுக்கு வாழ்க்கை. பொருளாதார சுபிட்சம் இருந்து நல்ல மனைவியும் கிடச்சிட்டா, மாறாக துஷ்கலத்திர யோகம்னு ஒன்று அமைஞ்சு போச்சுன்னு சொன்னால் அவனுக்கு அந்த திருமண வாழ்வே ஒரு திண்டாட்டமாக தான் இருக்கும். எப்படி அதற்கு உண்டான கிரக கூட்டுக்கள் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னும் சிலது, மனைவியால் யோகம் ஏற்படணும் அப்படின்னு இருந்தால் திருமணத்திற்கு பிற்பாடு அவனுடைய அபிலாஷைகள் அனைத்தும் பூர்த்தியாகி சந்தோஷமான மன வாழ்க்கை இருக்கும். சில தேவையற்ற கிரக கூட்டுகளினால் அவரோட ஜாதகப்படி ஆணோ பொண்ணோ அமைந்திருந்ததுன்னா, கிரகக்கூட்டுகள் மாறாக இருந்ததுன்னு சொன்னால் திருமண வாழ்வு நல்ல விதத்தில் இருக்காது. அதனால் திருமணத்திற்கு முன் பெற்றோர்களுக்கோ அல்லது தானே தேடி பார்த்து திருமணம் செய்து கொண்டாலுமோ, இது ஒரு நல்ல கேள்வி. இது ஒரு எச்சரிக்கை பதிவு நம் நேயர்களுக்கு. ஏதோ ஒன்று கிடைக்கிறதே, ஏதோ ஒரு காரணம் கருதி பொருளாதார சுபிட்சம் ஏற்படும் அல்லது வேறு ஏதாவது ஸ்டேட்டஸில் உள்ள இடம் இப்படி நினச்சி பார்த்து பண்ணிட்டோமானால் பின்னாடி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, ஜாதகத்தை பொறுத்து தான். அதனால் பொதுவாக ஜாதகத்தை இவருடைய திருமண வாழ்வை அனலைஸ் பண்ணுற பொழுது இவருக்கு லக்னா எதுக்குமே எண்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். முதல்ல லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபன் நல்லா இருக்கணும் எதையும் அனுபவிப்பதற்கு. அந்த லக்னந்தொட்டு குடும்பஸ்தானம், சுகஸ்தானம், களத்திரஸ்தானம், அடுத்து களத்திர சுகஸ்தானம், இது நல்ல விதத்தில் அமைஞ்சிருந்துன்னு சொன்னால் குடும்ப வாழ்வு, திருமண வாழ்வு ஆரம்பம் முதல் இறுதி வரை பிரகாசமாகவே இருக்கும். இந்த 4-5 பாவங்களும் நல்லா அமைஞ்சிருக்கணும். அடுத்தது அது சுபகிரக பார்வை தொடர்பு இருந்ததுன்னா மிக இளமையிலேயே திருமணம் நடந்துடும். எவ்வளோ பேர் இன்றைக்கு நம்ம வெளிவட்டாரத்தில் பார்க்குற பொழுது தான் பின்பக்கம் இருந்து மனைவியை முன்னிறுத்தி மிக நல்ல பேரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வருவாய் ஈட்டி கொண்டிருக்கிறார்கள், நல்ல முறையிலே பெருமைத்தக்க படத்தக்க இல்லைன்னா அப்போ அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கிற பொழுது இவரை பொறுத்த வரைக்கும் ஏதுமில்லை, மனைவியால் யோகத்தை அடைபவர் என்பது கண்டுபிடிக்கப்படுகிறது ஜாதகத்திலிருந்து. அதுக்கு என்ன கிரக கூட்டம் அடுத்தாப்புல களத்திரஸ்தானாதிபதி ஆதாயஸ்தானம் ஏறணும், குடும்பாதிபதி ஆதாயஸ்தானம் ஏறணும்.
லக்னாதிபதி சொன்னபடி பலத்தோடு இருக்கணும். 10ஆம் இடம் ஒரு ஜாதகத்தில் ஸ்டேட்டஸ், அந்த ஸ்தானாதிபதியோட நெருங்கின சம்பந்தம் லக்னாதிபதிக்கு ஏற்பட்டதுன்னா இதுக்கு பேர் உத்தம களத்திரம்னு பேர். இந்த களத்திரம்னா கள உதரம், மனைவி. அந்த மனைவியே கைப்பிடித்த பிற்பாடு ஒன்றன் பின் ஒன்றாக அநேக வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்பான், செல்வாக்கு பெருகும். இப்படிங்கிற முடிவுக்கு வரலாம். லக்னாதிபனும் 6, 8, 12 போய், களத்திர ஸ்தானாதிபதி 6, 8, 12 போய், குடும்பாதிபதியும் தீய கோள்களோட சேர்ந்துருந்துன்னு சொன்னால் இவனுடைய திருமண வாழ்வு ஏற்கனவே சொன்னபடி விட்டுட்டு ஓட முடியாது, இருந்து வாழ முடியாது, அவமானம்தான் மிச்சம். அதனால் லக்னாதிபதியும் பலத்தோடு இருக்கணும், களத்திரஸ்தானாதிபதியும் பலத்தோடு இருக்கணும். அடுத்து குறைந்தபட்சம் கோள்களாவது சொன்னேனே, சுக்கிரன் சந்திரன் இவர்களுக்கெல்லாம் நல்லது ஒரு அமைப்பில் இருக்கணும். களத்திரஸ்தானாதிபதி அட்டமத்தில் தீயோரோடு சேர்ந்தா, பாபர்களோடு சேர்ந்தா மனைவியால் அவமானம், மனைவியால் நஷ்டம், மனைவியால் பேர்கெடுதல், இது அனைத்தும் ஏற்படும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை மனைவி வாங்கின கடனுக்கு நம்ம தப்பித்தவே நம்ம ஜாமீன் போட்டுறக்கூடாது. பின்னாடி எல்லா விதத்துலையுமே இதுவும் ஒரு அவமானத்தை கொண்டு விட்டுடும். இதெல்லாம் நடைமுறை சிக்கல். ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி தான் திருமணம் செய்ய வேண்டும். திருமண வாழ்வை நசிக்கக்கூடிய கோள்கள் என்னென்ன? சனி சுக்கிரன் சேர்க்கை, சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, சந்திரன் சுக்கிரன் ராகு சேர்க்கை, இந்த லக்னாதிபதி களத்திரஸ்தானாதிபதி சஷ்டாட்டமத்தில் இருக்கிறது, இவை யாவும் லக்னாதிபனும் களத்திரஸ்தானம் சேர்ந்து 6, 8, 12 இருக்கிறது. அப்போ அவர்களுடைய இது என்னென்னா கூட இருந்து சந்தோஷமாக வாழ்க்கையை மன வாழ்க்கையை நடத்தவே முடியாது. இதெல்லாம் பல ஆண்டுகளாக நேரில் பார்த்த ஜாதகத்தில் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது உண்டானது கண்டுபிடிப்பு இப்படி தான் இருக்கும். அதனால் புண்ணியம் பண்ணியிருந்தால் யோகமான மனைவி. அதனால் லக்னாதிபனும் அதுக்கு தகுந்த மாதிரி 6, 8, 12 போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஜாதகம் இருக்குது. அப்போ அவர் கல்யாணம் கிடையாதா? ஏதாவது ஒரு கோள் இருந்துட்டு வாழ்க்கையை மேம்படுத்தும். அந்த விதத்தில் கல்யாணம்னு சொன்னால் கல்யாண ஸ்தானாதிபதி லைஃப் பார்ட்னர் ஆதாய ஸ்தானத்தில் இருக்கும், ஆதாய ஸ்தானாதிபதி 10ல் இருக்கும், 2 கூடையன் 11ல் இருக்கும். ஒரு சாதாரண குடிசையில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்தால் இவன் வசிப்பது கண்ணாடி மகாலில், அவ்வளவு உயரத்துக்கு போய்விடுவான்ங்கிறது ஜாதகத்தில் கண்டறியப்பட்ட உண்மை. அதனால் கோள்களுக்கு ஜாதி மத பேதம் கிடையாது. ஒரு ஜாதகத்தை ஒரு ஜாதகத்தை இணைத்து அவர்களுக்கு மனவாழ்வு ஏற்படுத்தி கொடுக்கும்போது தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது மிக முக்கியமான தெரிந்து கொள்ள வேண்டியது. அதுக்கு அடுத்தது இவர்களுக்கு திருமணமே இல்லைங்கிறதும் இருக்குது. திருமணங்கிறது ரெண்டு சேர்த்தா தானே.
அப்போது விருப்பமே இல்லாத ஒரு பெண் ஜாதகம், ஆனால் ஆணுக்கு விருப்பம் இருக்குது. இது எப்படியோ திருமணம் செய்து விடுகிறார்கள். அவர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இவரோட ஜாதகத்தில் அதை பிரியணும்னு எழுதியிருக்கும். இது பொருந்தா திருமணம், இது வேண்டா திருமணம் என்று இருக்கும். அப்போ அதனுடைய வாழ்வு குறைந்த காலமே இருக்கும் அது திருமண வாழ்க்கை. இதை பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது? இது உலக மக்கள் அனைவருக்கும் பொது. ஓரொருத்த ஜாதகத்துக்கும் திருமணம் மேற்கொண்டால் இப்படித்தான் இருக்கும். எல்லாருக்கும் திருமண வாழ்க்கை உண்டு. அந்த திருமண வாழ்க்கை பிரகாசிக்குமா, கடைசி வரைக்கும் சுபமாக போகுமா, ஏதோ பேரளவுக்காவது இருக்குமா? நான் சொல்லுவேன், மன வாழ்க்கையை மணக்காவிட்டாலும் நாற்றம் எடுக்கக்கூடாது. சில இடங்களில் பார்த்தா தம்பதியராக இருப்பாங்க, அது நாலு சுவத்துக்குள்ளே இருக்கும், ஒற்றுமை இருக்காது, நான் வெளியில் தெரியாது. இப்படியெல்லாம் அநேக ஜாதகங்கள் இருக்கின்றன. அது எல்லாமே விதிவசம்தான். அதனால் நாம் ஒரு ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணினோன்னாலும் கூட அந்த ஜோசியன்ட்ட அபார நம்பிக்கை வைக்கணும். அந்த நம்பிக்கையை இறைவன் கொடுக்கணும். இல்லைன்னா இவர் என்ன சொல்கிறதுன்ட்டு வேறு ஒரு 2 செகண்ட் ஒப்பீனியன் கேட்போம், தேர்ட் ஒப்பீனியன் கேட்போம் அப்படின்ட்டு போனாங்கன்னா எனக்கு ஒரே ஒரு குறள் தான் ஞாபகம் வருது. ஊழிற் பெருவழி யாவுல மற்றது சூழினும் தான் முந்தூர். இதுதான் முன்னாடி நிற்குது. அதனால் இறையருளால் உங்களது திருமண வாழ்வு வளம் பெருகட்டும். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவர் வரை கூத்தாட்டும் வானாகி நின்றாகி என் சொல்லி வாழ்த்துவானே. சுபம்.